Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து பறக்கை பறக்கை ஜங்ஷனுக்கு முன்னாடி ஒரு அழகான சூப்பரான வீட்டோடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து கொஞ்சம் பழைய வீடு தான். ஒன்பதரை சென்டில் சூப்பராக ஒரு வீட்டோடு வந்திருக்கோம். இந்த ஒன்பதரை சென்ட் இடத்துல ஒரு அழகான பழைய வீடு ஒன்று இருக்குது. இந்த இடம் வந்து வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற இடம், கடை வைக்கிறதுக்கும் சூப்பரான இடம். ஒன்பதரை சென்ட் ஒரு அழகான மெயின் ரோட்டில் பறக்கை மெயின் ஜ பறக்கை மெயின் ஜங்ஷனில் நிறைய பேர் இடம் கட்டிட்டு இருக்க- இருக்கீங்க. உங்களுக்கேற்ற ஒரு அழகான சூப்பரான இடம் தான் அந்த வீடு. இந்த வீட்டை சுற்றி நிறைய இட வசதியோடு இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு பின்புறம் ஒரு நாலஞ்சு தென்னை மரத்தோடி இந்த வீடு சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு செல்லர் அறிவிச்சிருக்க ரேட் என்னென்னா ஒன்பதரை சென்ட்டு வீ இடத்துக்கு மட்டும்தான் ரேட்டு, வீட்டுக்கு ரேட்டு கிடையாது. ஒரு சென்ட்டுக்கு இருபத்தோரு லட்ச ரூபா கேட்காங்க. யாருக்கா இந்த இடம் பார்க்கணும், இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணால் ஸ்க்ரீனில் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காணிப்பாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணும் அப்படின்னாலும் பேசி முடிச்சு தருவாங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.